அன்பு நண்பர்களே, அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிட சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளி இந்த காணொலியில ஒரு சிறிய விஷயங்கள் பற்றி நான் பேசுகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்கில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் சினிமா துறையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ, பாப்புலரான மிக பிரபலமான ஒரு ஹீரோ, மிகப்பெரிய இசையமைப்பாளர், மிகப்பெரிய கவிஞர் உட்காந்து பாடல் எழுதுறாங்க. அந்த பாடல் எழுதி முடிச்சுட்டு பார்த்தோம்னா நடிகர், அதாவது அவர் தான் ஹீரோ, அவர்கிட்ட கூப்பிட்டு காட்டுறாங்க இந்த பாடல்கள்லாம். இந்த பாடல்கள் அத்தனையுமே மேற்கத்திய அறிஞர்கள் இருக்கக்கூடிய அனைத்து தத்துவங்களையும் அந்த பாடல்களை போட்டு எழுதியிருந்தாங்க. இந்த பாடல் பார்க்கும்போது மிகப்பெரிய, ஏன்னா அவர் தத்துவ பாடல் தான் அதிகமாக விரும்புவார் அந்த நடிகர். பின்னால் மிகப்பெரிய ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆனார். அப்போ ஆரம்ப காலங்கள்லேயே அந்த பாடல் எழுதும்போது பாடலாசிரியர் சில தத்துவ விஷயங்கள் பற்றி எல்லாம் போடுவார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு தத்துவ விஷயங்கள் நிறைய பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புரிஞ்சுக்காம மேலை நாட்டு தத்துவங்கள், மேலை நாட்டு அறிஞர் பெர்னாட் ஷா சொன்னார், இங்கர் ஷா இதை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போட்டு பாடல் எழுதியிருந்தாரு. அதை என்ன பண்ணாரு, வாங்கி பார்த்துட்டு அந்த ஆக்டர் என்ன பண்ணாரு, இவ்வளவு பெரிய தத்துவங்கள் எல்லாமே மேலை நாட்டு அறிஞர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டாரு. ஆமான்னு பாடலாசிரியர் இசையமைப்பாளர் சொன்னாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, இந்த தத்துவங்கள் எல்லாமே உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா சொன்னது தானே அப்படின்னு சொல்லவும் பாடலாசிரியரும் இசையமைப்பாளரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. இந்த கத் இந்த தத்துவங்கள் எல்லாமே வெளிப்படையா நம்ம ஊர்லயே நம்ம இடத்துல எழுதக்கூடிய தத்துவங்கள், இது எதுக்கு மேலை நாட்டு அறிஞர்கள் மூலியமா கொண்டு வந்து அதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய மக்கள், என்னுடைய ரசிகர்கள் ரொம்ப எளிமையா படிக்காத பாமர மக்கள் ஒரு விஷயத்தை மிக எளிமையா கொண்டு போய் சேர்த்தா சில படங்கள் தோல்விக்கு வந்து எளிமை தான் இல்லாம காரணம், சில படங்கள் தோல்விக்கு எளிமை இல்லாம காரணம் தோல்வி அடைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் எளிமைப்படுத்தி கொண்டு போனா மிக நல்லா இருக்கும், வெற்றிகரமா இருக்கும். இந்த தத்துவங்கள் எல்லாமே உங்க அப்பா சொன்னது உங்க அம்மா சொன்னதே தத்துவங்கள் தாங்க. இது அப்பா சொன்னார் அம்மா சொன்னார்னு சொல்லி பாடல புகுத்தாம என் மேல்நாட்டு அறிஞர்கள் சொன்னாங்க, மேலை நாட்டு ஆஹ் மிகப்பெரிய ஒரு தத்துவ ஞானிகள் சொன்னாங்க அப்படின்னு ஏன் சொல்றீங்க, அதெல்லாம் இல்லை, இப்படி பாடல் மாத்தி எழுது அப்படின்னு சொன்னார். அவர் தான் பின்னாலே புகழ்பெற்ற புரட்சித் தலைவர் பேர் வாங்கி தமிழ்நாட்டை மூன்று முறை ஹாட்ரிக் வெற்றியா தொடர்ந்து ஆட்சி புரிந்தார். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அருள்வேல் ஐயாவுடைய காணொலியை நம்ம பார்க்குறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்ய குருஜி காணொலி பார்க்குறோம். இப்போ சண்டே வந்து லைவ்ல ஆதித்ய குருஜி லைவ் நடத்தியிருந்தார், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் என்பது அப்படிங்கிறது அந்த கேபி, அது உயர்நிலை கணிதம் அப்படின்னு சொல்ற போது அந்த ஜோதிடம் அடிப்படையான ஜோதிடம், அடிப்படை ஜோதிடத்தில இருந்து மேல்நிலை ஜோதிடமாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேபி உடைய மெத்தேடு, அதாவது கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு அளவு எழுதப்பட்ட ஒரு விதிமுறை ரூல், அந்த ரூல் அதுதான் கேபி அயனாம்சம், கேபி திரு கணிதம் சொல்லுவாங்க. இதை வந்து உயர்கணித சாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஜோதிட பரிமாண வளர்ச்சி போயிருக்கிறது உயர்கணித சாரம். இந்த உயர்கணித சாரத்தை சாதாரண ஒரு பாமர மக்கள் கூட பார்த்தீங்கன்னா அது எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லாதனால அதோடைய பயன்பாடு மிக குறைவாக இருக்கிறது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எளிய முறை ஜோதிடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பழங்கால முறை மெத்தேடு தான். உங்களுக்கு வந்து பழங்காலத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை ஜோதிடம் வந்து எல்லாருமே படிக்கிறாங்க. ஒரு மனிதன் எழுத படிக்க தெரிந்தாவே ஜோதிடம் கற்றுக்கலாங்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ஜோதிட முறை மிக எளிய முறையில் இருக்கு. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் தப்பான ஒரு அமைப்பு, தப்பான ஒரு கருத்துக்கள் அதில் அமைப்பு இருக்கு. கேபி அயனாம்சை பொறுத்தவரையும் கேபி மெத்தட் எல்லாருமே மிகப்பெரிய பிஏ முடிச்சவங்க, எம்ஏ முடிச்சு, எம்டெக் முடிச்சவங்க, முனைவராக இருக்கவங்க, பேராசிரியர் இருக்கவங்க எல்லாருமே அந்த கேபியை முடிச்சுட்டு அதை ஜாதகமாக வழி வழியாக ஸ்டூடெண்ட்டை உருவாக்கி ஒரு ஆசிரியர் இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதிகபட்சம் கேபி அயனாம்சத்தில் எடுத்து ஜாதக பலன் சொல்லக்கூடிய விஷயங்கள் மிக குறைவாக காணப்படுகிறது. பாரம்பரிய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கணித விஷயங்கள் மிக அதிகமாக இருக்கு. எல்லாரும் இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, பாரம்பரிய ஜோதிடம், அதாவது கேபி அயனாம்சம் அருவேல் ஐயா அவரை சார்ந்த மாணவர்கள் அத்தனை பேருமே பாரம்பரிய ஜோதிட முறை தவறு, பாரம்பரிய ஜோதிட முறையில இருந்து எல்லா ஜோதிடம் வந்திருக்கு. ஏழு கிரகங்கள், ரெண்டு நிஜ கிரகங்கள் கிடையாது, ரெண்டு நிழல் கிரகங்கள், ஏழு நிஜ கிரகங்கள் எல்லாமே சேர்ந்து இருபத்தி நட்சத்திரங்கள், முந்நூற்றொரு டிகிரி எல்லாம் இதில் தான் வந்தது. உயர்நிலை போயிட்டதுனால அந்த கணிதம் தப்பு. இந்த கணித மெத்தேடு வந்தால் தான் நிறைய நல்லது, நிறைய விஷயங்கள் கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அது இரட்டை குழந்தை விஷயங்கள் வரையிலுமே. ஆனால் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ஜோதிடம் அப்படி எடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, கேபி அயனாமம் கேபி சார்ந்த விஷயங்கள் ஜோதிடத்தில் உயர்ந்த நிலை ஜோதிடம் ரைட்டு. ஆனால் அது உயர்ந்த நிலையாத்தான் இருக்குதே தவிர இறங்கி மக்களுக்கு பயனுள்ளதாக வர்றதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அநேகமாக ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த சமயத்தில் வந்து சேலத்தில் இருக்கக்கூடிய ஃபேர்லாண்ட்ஸ், ஃபைவ் ரோட்ஸில் இருக்கக்கூடிய ஃபேர்லாண்ட்ஸு, தெய்வீகம் திருமண மண்டபம்னு சொல்ல இடங்கள்லாம் அடிக்கடி கருத்தரங்கம் நடக்கும். கேபி சம்மந்தப்பட்டு நான் போய் நிறைய விஷயங்களை கலந்துருக்கேன். கேபி கருத்தரங்கம், கேபி கேபி அயனாம்ஸுடைய அந்த கிளாஸு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் அட்டன் பண்ணி எல்லாமே போய் திருமண மண்டபம் அப்படிங்கிற இடத்துல போய் அப்போ வந்து வைத்திலிங்க ஐயா தான் சேலத்திலே மிகப்பெரிய அளவில் கேபியை பற்றி சொல்லிட்டு இருப்பாரு. அவருடைய கிளாஸ் அட்டன் பண்ண மாணவர்கள், அதில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எனக்கு கிளாஸ் எடுத்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய நகரில் வந்து ஜங்ஷன் போகிற வழியில் அதெல்லாம் போய் கிளாஸ்லாம் போயிருக்கு, எல்லாமே போயிருக்கும். அது என்னமோ எனக்கு கேபியில் வந்து அந்த எண்ணங்கள் எனக்கு அப்புறம் இருந்தே எனக்கு அதில் ஒட்டலை. ஏன்னா பாரம்பரிய ஜோதிட முறை அது வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சநாயக்கம்பட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தீவெட்டிப்பட்டி, தர்மபுரி போகிற வழியில் இருக்கக்கூடிய கஞ்சநாயக்கப்பட்டி நிறைய ஊர்களுக்கு போய் அவங்க ஓலைச்சுவடி கிரகத்தில் வள்ளுவ பறை வள்ளுவர் சார்ந்த குல குலத்தை சார்ந்தவங்கள்ட்ட போய் முறையாக கற்று பண்ணியிருக்கோம். அதே போல் இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபேர்லாண்ட்ஸில் போய் இந்த மாதிரி வைத்திலிங்கம் ஐயா அவங்களுடைய மாணவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, சீடர்கள். அவங்ககிட்ட அவர் பேர் மகாலிங்கம் தான். எனக்கு இந்த பக்கமும் இருந்த ஒரு மகாலிங்கம், அந்த பக்கம் இருந்த ஒரு மகாலிங்கம். அடிப்படை ஜோதிடம் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் வந்து மகாலிங்கம். அப்போ டிஏ அஸ்ட்ராலஜி ஜோதிடர் சொல்கிறோம் பண்ணுறது கேபிஆர்எஸ் இது மாதிரி சொல்லக்கூடியதும் பார்த்தீங்கன்னா மகாலிங்கம் அப்படிங்கிறது ரெண்டு பேருமே மகாலிங்கம் தான்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேபி உடைய முறை மெத்தேட் எல்லாம் போனால் கூட எனக்கு என்னமோ பாரம்பரிய ஜோதிடத்துடைய விதிமுறைகளும் அந்த ரூலும் மிக எளிமையாக இருக்கிற எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கனால எனக்கு கேபி சம்பந்தப்பட்ட ரூல் வந்து மிக கடுமையாக இருப்பதனாலும் அல்லது மக்களுக்கு பலன் கொடுக்கும்போது, ஏன்னு கேட்டீங்கன்னா கேபியில் ஒருத்தர் வந்து ஜாதகம் எழுதியிருக்கிறாரு. அந்த ஜாதகத்தை எழுதிட்டார். ஒருத்தருக்கு கொண்டு போய் கேபியில் கணிதம் போடக்கூட ஜாதகம் கொடுத்துருக்காரு, எழுதி கொடுத்துட்டாரு. அந்த ஜாதகத்தை வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக அலையிற ஜாதகம் பார்க்கறது. ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி இந்த ஜாதகத்தை வச்சு யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க சார், ஏன் என்னாச்சு அப்படின்னு, இதெல்லாம் கேபி மெத்தடா இதெல்லாம் பார்க்க முடியும்னு சொல்லி நிறைய பேர் கொடுத்துருக்காங்க சார். ஆமாங்க, இது ரொம்ப அபூர்வமாக முக்கியமாக யாராவது ஒருத்தர் தான் இதை பற்றி படிச்சிருப்பாங்க, அதை பற்றி எழுதியிருப்பாங்க. இதை படித்தவர் மிக கம்மியாக இருக்கனால இந்த கேபி முறையில் எழுதின ஜாதகத்தை கேபி முறையில் யார்கிட்ட எழுதுனா அவர்கிட்ட எது நீங்கள் போய் பார்க்க முடியும். மற்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய வில்லேஜ் இருக்கிற ஜோதிடர்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. அதனால ஜாதகத்தை வந்து நீங்கள் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தார். எனக்கு ஓரளவுக்கு கேபி மெத்தட் கொஞ்சமாவது தெரியும் இல்லையா, கிளாஸ்ல கொஞ்சம் போயிருக்கிறேன் இல்லையா, அதனால கொஞ்சமாக தெரியும் சொல்லி பார்த்துட்டு அவருக்கு உங்களுக்கு எல்லா இடமும் பார்க்குற மாதிரி இருந்தால் பாரம்பரிய முறையில் கூடிய கணிதத்தை போட்டு ஜாதகம் எழுதிக்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவர் எழுதிட்டார், பண்ணிட்டார், ஓகே. ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது அந்த மாதிரி கேபி சார்ந்த விஷயங்கள் மக்களுக்கு இன்னும் எளிமையாக போய் போச்சு. இன்னமும் நான் நான் சொன்னது ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகி போச்சு. இன்னமும் மக்களுக்கு அந்த கேபி சார்ந்த ஜோதிடம் மிக எளிமையாக இன்னும் போய் சேரல. எதுக்காக இந்த காணொலி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பாரம்பரிய ஜோதிட முறை எளிமையாக கற்றுக்கலாம். ஆனால் அது வந்து சந்தைக்கடை மார்க்கெட்டு மாதிரி, அதாவது எப்படின்னு சொல்றேன்னா ஓப்பனாக இருக்குது அது. அதனால் அதில் கெட்ட ஜோதிடர் வருவாங்க, நல்ல ஜோதிடர் வருவாங்க. ஏன்னா அது திறந்து தான் கிடக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய பாரம்பரிய ஜோதிடம் இந்த காற்று போல திறந்து கிடக்குது. அந்த திறந்து கிடக்கப்ப அதில் எடுத்துக்கிறவன் யாரா பொய்யான ஜோதிடர் கூட அதில் வரலாம், உண்மையான ஜோதிடர் கொஞ்சம் கண்டுபிடிக்கணும், கொஞ்சம் கஷ்டம் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதே கேபியில் வரக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்த ஒரு முனைவராக ஒரு பட்டதாரியா மிகப்பெரிய அளவில் இருக்க மட்டும்தான் அந்த ஜோதிடம் படிச்சுறாங்க. ஏன்னா அது லார்ட் சப்சார்ட், அதாவது திசா புத்தி அந்தரம் அப்படிங்கிறத, திசா ஒரு மனிதனுக்கு ஒரு நடக்கக்கூடிய திசா புத்தி அந்தரத்தை நட்சத்திரம், உபநட்சத்திரம், உபநட்சத்திரம் இப்படி தொடர்ந்து அதாவது சப்லாடு, லார்ட் லார்டு, சப்லாடு இப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்கும். முந்நூற்றறுபது டிகிரிகளை வந்து இத்தனை மாதிரி பிரிச்சு போகக்கூடிய அந்த ஜோதிட கணித விஷயங்கள் வந்து ஒரு பாமர மக்களுக்கு மிக எளிமையாக புரிய கொண்டு போக முடியல. இதனால தான் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஞாபகம் வச்சுங்க, ஒரு பாடலாசிரியர்கிட்ட போய் ஒரு நடிகர் மேலை நாட்டு தத்துவங்களை பத்தி சொன்ன மக்களுக்கு புரியாது, அதே மேலை நாட்டு தத்துவம் இங்கே சொல்லியிருக்கேன், இது எளிமையா புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு சொன்ன அந்த கருத்தை இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பாரம்பரிய ஜோதிடம் வந்து மிக எளிமையானது, எல்லாருக்கும் போய் சேரக்கூடியது. ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல ஜோதி கெட்ட ஜோதி சில குறைபாடு இருக்கு நம்ம இருக்கல. ஆனா கேபிஐ முறை என்பது மிகப்பெரிய ஒரு மெத்தேடு. நான் என்ன சொல்றேன்னா, இந்த காணொலி மூலியமா கேபிஐல படிச்சிருக்கிறீங்க, கேபி முறை மெத்தேடு பயன்படுத்துறீங்க, பாரம்பரிய ஜோதிடத்தை இழிவா பேசாதீங்க. ஒண்ணு, கேபி தான் உயர்ந்தது பற்றி சொல்லாதீங்க. ஏன்னா கீழே நீங்க ஏறி உயரமான இடத்துல நின்றுக்கிட்டு நான் உயரமான இடத்துல இருக்கிறேன் நீங்களாம் கீழே நிற்கிறேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீ கீழே இருந்து தான் மேலே ஏறி இருக்கிறீங்க. அடிப்படையான கேபி ஜோதிடத்துல இருந்து அடிப்படையான ஜோதிடத்திலிருந்து தான் கேபி ஜோதிடம் மேலே வந்திருக்கு. ஸோ கேபி ஜோதிடம் படிச்சதுனால நீங்க உயர்ந்த ஜோதிடம் சமுதாயத்துக்கு தெரியுறீங்க, பண்றீங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனால் பாரம்பரிய ஜோதிடம் யார் யார் கத்துக்கிறா அப்படின்னா, கேபி வந்து கொஞ்சம் கல்வி அறிவு கம்மியா இருக்கும், கத்துக்க முடியாதுங்க. உதாரணத்துக்கு ஒரு டிகிரி முடிச்சாதான் அந்த சூட்சுமங்களை கத்துக்க முடியும். உடனே நீங்க கேபி கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சொல்லித்தர அளவுக்கு போகலாம், ஓகே. ஆனா எந்த அளவுக்கு ஜாதக மக்களுக்கு பலன் கொடுத்துருக்குங்கிறது தெரியாது, அது அவங்களுக்கு தான் தெரியும். பாரம்பரிய ஜோதிடம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு அவங்க ஒரு ஐந்தாவது படிச்சவங்க, ஆறாவது படிச்சவங்க, ஓரளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்சவங்க, எழுத்துக்கள் கூட்டி படிச்சு தெரிஞ்ச கிரகங்களை நாலேஜ் வச்சு கிரகங்களை வச்சு பயன்படுத்தி படிச்சுக்கலாம். ஆனா அதுல பொய்யான ஜோதிடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிற சொல்லியிருக்காங்க, நம்ம அது மறுக்கல. பட் இருந்தாலும் மிக எளிமையாக எல்லா இடத்துலையும் போய் சேருது. பாரம்பரிய ஜோதிடம் என்பது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சிதறி கிடக்குதுங்க, எல்லா இடத்துலையும் கிடக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மகிமையற்று மரியாதையற்று இருக்கிற மாதிரி தோணும். புரியுதுங்களா? பச்சளை மூலிகை பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்துல கூட கிடைக்கும். அதுக்காக அந்த மூலிகை பயன் இல்லாததா? எல்லா இடத்துலையும் கிடைக்கிறனால சீப்பா தெரியற மாதிரி இருக்கும். ஆனா கேபி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இடத்துல தேடி போய் சொல்லும். ஆனா அதால பலன்கள் எதுவும் நிரூபிச்ச மாதிரி இன்ன வரையிலும் எனக்கு தெரியலைங்க. நான் தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுலயே நான் கேபி சார்ந்த கிளாஸு, அதோடைய கருத்தரங்கு, ஆய்வுகள்லாம், மீட்டிங்கெல்லாம் நான் போயிருக்கேன். அவ்வளோ விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படித்த பண்டிதர்கள் பெரிய ஆளுங்கெல்லாம் வருவாங்க. அவங்க ஹெத்து வெயிட்டு, தலக்கணம், எஸ் கண்டிப்பாக தலக்கணம் இருக்குங்க, நான் மறுக்கல. தலக்கணம், ஹெட் வெயிட் எல்லாமே இருக்கும். இந்த பாரம்பரிய ஜோதிட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிமட்டம் தரமட்டம் வரையிலும் மக்களுக்கு போய் சேவை செய்கிறாங்க. அவங்களாம் விஐபி மட்டும்தான் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஜோதிடம் மிக எளிமையாக மக்களுக்கு போய் சேரக்கூடிய ஜோதிடம், மிக எளிமையாக போய் சேரக்கூடிய ஜோதிடம் கேபி கிடையாது. பாரம்பரிய ஜோதிடம் மிக எளிமையாக மக்கள்கிட்ட அணுகுது, மக்கள்கிட்ட இருக்கு. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கேபியுடைய ஜோதிடம் மிக உயர்ந்த நிலை உச்ச நிலைக்கூடிய ஜோதிடத்தை கீழே கொண்டு வந்து மக்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது மக்களுக்கு அது புரியவும் மாட்டேங்குது. அதனால இதுல ரொம்ப உயர்ந்தது எப்படி எப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, பாரம்பரிய ஜோதிடம் உயர்ந்தது, கேபி ஜோதிடம் உயர்ந்தது அல்ல அப்படின்னு நான் சொல்லலை. கேபி ஜோதிடம் உயர்ந்த நிலைக்கு போயிடுச்சுன்னா மேலே பறக்கிற பட்டம் கீழே வரவே வராது. ஓகேங்களா? கீழே கிடக்கிற மண்ணு கல்லு தான் மக்களுக்கு உதவும். ஆகாயத்திலேயே பறந்துட்டே இருக்கு, அந்த மக்களுக்கு வந்து சேரவே சேராது. அதனால இது ஆகாயத்துல பறந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க கேபி ஜோதிடம். மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. அப்படியே காத்து கட்டாஷன்னு பறந்துட்டு போயிடும். திருக்கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், அது லகரி அயனாம்சம் இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா வாக்கிய கணித முறையில் இருக்குது, பாம்பு பஞ்சாங்கம் இருக்கு. இப்படி ஃபார்முலா நிறைய இருந்தாலும் எல்லா ஜோதிடமும் மக்களுக்கு நல்லது சொல்லத்துக்காகவே இருக்கு. ஆனா கேபி கணிதம் மட்டுமே படித்தவர்கள் என்ன செய்யறாங்க? இப்ப எதுக்கு இந்த காணொலி கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. ஆதித்ய குருஜி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் ஓரளவுக்கு கல்வி அறிவு பெற்றவர். சுத்தமா அடிப்படை முட்டாள் கிடையாது, கல்வி அறிவு இல்லாத ஆள் கிடையாதுங்க. ஆனா நம்ம அருள்வேல் ஐயா அவருக்கு சார்ந்த குரூப்புகள் எல்லாம் எம்ஏ எம்எட் பிஎட் படிச்சிருக்காங்க. படிச்சு அவங்க படிக்காத புகழ்பெற ஒரு ஜோதிடரை மதிக்கிறது இல்லை. படிச்ச இவங்க படிக்காத ஒரு ஜோதிடர், படிச்சவங்களை விட படிக்காத ஒரு ஜோதிடர் மிக பெரும் புகழோட இருப்பது யாருக்குமே பிடிக்கல. அதுதான் உண்மைங்க. அதுதான் போட்டி பொறாமை. நான் சொல்லக்கூடியது இது ஆதித்ய குருஜிக்கு ஜால்ரா போடக்கூடிய வீடியோ இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. ஏதாவது போட்டால் அது அவருடைய ஜால்ரா வீடியோ, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ற அப்படி இப்படிம்பாங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. நான் சொல்லக்கூடிய பாரம்பரியம் மட்டுமே, நான் சொல்லக்கூடியது பாரம்பரியம் மட்டுமே மிக தொன்மையானது, மிக பழமையானது, மக்களிடம் எளிமையாக அணுகக்கூடியது.
கேபி வந்து பார்த்தீங்கன்னா உயர்கணித ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக்கலாக வேடா இருந்தாலும் மக்களுக்கு பயன் இல்லாமல் போகிறது. புரியுதுங்களா? அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். நான் என்ன சொல்றேன்னா, உயர்கணித ஜோதிடம் கேபி கத்துக்கிட்டவங்க பாரம்பரிய ஜோதிடத்தை இழிவாகவும் கேவலமும் பேசாதீங்க. பாரம்பரியத்திலிருந்து தான் நீங்க வந்திருக்கீங்க. உங்க அப்பா இல்லை உங்க அம்மா இல்லை நீங்க வளர்ந்துருக்க முடியாது. பெரிய ஆளையிட்ட கீழே இருக்கீங்களா, இழிவா கேவலம் பேசக்கூடாது. இந்த ஜோதிடத்துடைய பரிமாண வளர்ச்சி தான் கேபி. பாரம்பரிய ஜோதிடத்தின் பரிமாண வளர்ச்சி தான் கேபி. கேபி போனப்பறம் பாரம்பரிய ஜோதிடம் பொய் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? ஏன்னா பாரம்பரிய ஜோதிடம் எங்க வேணாலும் கிடக்குது, அது கெட்ட பேர் வரத்தான் செய்யும். யார் வேணாலும் கத்துக்கலாம், கெட்ட பேர் வரத்தான் செய்யும். ஆனா எளிமையா மக்களோட வாழ்வியல தொடர்புடையதாவே இருக்குது பாரம்பரிய ஜோதிடம். கேபி அப்படி இல்லைங்க. சும்மா ஒரு பெரிய ஒரு விஐபி மட்டுமே ஜாதகம் பார்க்குற மாதிரி இருக்கும். மிகப்பெரிய அளவில் யாருக்கு தெரியும்? எனக்கு தெரிஞ்சு இப்போ ஜோதிடத்துறை அப்படிங்கிறது நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே கேபி எல்லாம் பார்த்து பார்த்து சொன்னேன். எவ்வளோ எவ்வளோ நாட்களுக்கு முன்னாடி எவ்வளோ நாட்களுக்கு முன்னாடி நான் அதை பற்றி தெரிஞ்சு பண்ணேன். ஆனால் அதால் எந்த யூஸும் பிரயோஜனமும் இல்லாமல் போயிடுச்சுங்க. அப்படி படித்த எனக்கு தெரிஞ்சு சேலம் சிட்டி ஃபுல்லாகவே கேபி பற்றி முறையாக நிறையா படித்தேன். அவ்வளோ பேர் இருக்காங்க. அவ்வளோ பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு ஜோதிடராக வர முடியல. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே அந்த கருத்தரங்கெல்லாம் போனேன், கற்றுக்கிட்டேன், எல்லாமே பண்ணினேன். ஆனால் அப்பவும் சரி, அப்போ நான் போகும்போது அண்ணாந்து பார்ப்பேன். யாருங்க? கேபி ஜோதிடர்லாம் பார்ப்பேன். ரொம்ப அண்ணாந்து பார்ப்பேன். அவங்கெல்லாம் எப்படி தெரியுமா இருப்பாங்க? பாரம்பரிய ஜோதிடர் பிச்சைக்கார மாதிரி பையில கம்மக்கட்ட ஒரு பஞ்சாங்கம் வச்சுக்கிட்டு ரொம்ப ஏழ்மையாக கஷ்டத்தில் இருப்பான். அவன் குடும்பத்துக்கு ஜீவன் தான். இவங்க எல்லாமே பிரஸ்லெட்டு போட்டுட்டு காரில் வந்துட்டு பந்தாவை எல்லாமே பண்ணியிருப்பான். ஆனால் எந்த ஜோதிடமும் இதுவரையும் பளிச்சதாக இல்லை. இப்போ அவங்களாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. புரியுதுங்களா? அப்போ ஜோதிடம் ஹைடெக் ஜோதிடமாக காட்டக்கூடிய ஒரு கேபி வந்து ஹைடெக்கான ஜோதிடம், அந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஜோதிடம். அதால மக்களுக்கு எதை பயனுள்ளதாக இருக்குன்னா தொடர்ந்து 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 ஜோதிடம் படிக்கிறவங்க வந்து கேபி பற்றி படிச்சுக்கலாம். ஆனால் கேபியோட ரிசல்ட்டு பக்காவாக இல்லை. நான் எது சொல்கிறேன்னா, சண்டே ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்ய குருஜியுடைய காணொலி லைவ்ல போட்டிருந்தேன், அதெல்லாம் பார்த்தேன். கேபி பற்றி ஒரு பாடம் எடுக்க ஆரம்பிச்சாரு. அது நல்லா தான் போயிட்டு இருந்த மாதிரி இருந்து மறுபடியும் அதுலேருந்து வெவ்வேறு விஷயம் ஜெயலலிதா ஜாதகம் போனார், திரும்ப அவர் ஜாதத்துக்கு போனார், எல்லாமே விஷயத்த சொன்னார். ஆனால் தொடர்ந்து அந்த காணொலி போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் கேபியுடைய கேபியுடைய கருத்தை பற்றி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி நாம பார்க்கலாம். கேபி கருத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். பாரம்பரிய ஜோதிடம் சார்ந்த விஷயத்தை விட கேபி மிகப்பெரிய உச்சம் சொல்றாங்க. ஆனா மக்களுக்கு அந்த அளவு சாதித்தது இல்லை. ஏன்னா கேட்டீங்கன்னா பாரம்பரிய ஜோதிடம் படிச்சிருக்கிறேன், கேபியும் படிச்சிருக்கிறேன். இப்போ ஏன் இப்போ கேபி பார்க்குறேன்னா இல்லை, கேபி நான் பார்க்கறதே இல்லை. கேபி சாஃப்ட்வேர் வச்சு நான் பண்றதே இல்லை. நான் பாரம்பரிய ஜோதிடத்தில் தான் இருக்கிறேன். எனக்கு பாரம்பரியம் ஜோதிடம் தெரியும், கேபி ஜோதிடம் தெரியும். ஸோ கேபி பற்றி எனக்கு விருப்பமே இருக்கிறதில்ல. அந்த டாபிக் நான் போகிறதே இல்லை. ஏன்னா எளிமையாக இல்லை, மக்களுக்கு சொல்லும்போது எளிமையாக இல்லாதனால அதை நான் விட்டுட்டு பாரம்பரிய ஜோதிட முறையில தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ பாரம்பரியம் ரொம்ப முக்கியமான விஷயங்களா இருக்குன்னு வச்சுக்கலேன். அதனால தான் இந்த காணொலி. இப்போ ஆதித்ய குருஜிக்கு சால்றான்னு இது கிடையாதுங்க. ஏன்னா அவருடைய காணொலியை நம்ம பார்க்கும் பொழுது அவர் இன்னும் கேபி மெத்தட் எடுத்துட்டாரு, இன்னும் மறுபடியும் சொல்லவே இல்லை. அந்த லக்ன புள்ளின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், நீங்க அந்த காணொலி பார்த்தா தெரியும், ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெயலலிதா அம்மா ஜாதகத்து போனார், சில பாயிண்ட்ஸ்லாம் முக்கியமாக சொன்னார். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கேபிக்கு தொட்டுட்டு அது கேபிக்கு போகலை. பட் இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய அந்த கேபிங்கிற ரிஸ்க்கு அது அந்த மாதிரி ஏன் போகணும் அப்படின்ட்டு எளிமையாக ஜெயலலிதா ஜாதகத்தை போட்டு அந்த ஒளிகிரகங்கள் பற்றி சொன்னார். இந்த ஒளிகிரகங்கள் எவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் ஜாதகத்தை போட்டார். அந்த ஒளிகிரகங்களுடைய தன்மை அப்படிங்கிறது மிக எளிமையா ஜாதகத்தை என்ன சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் சொன்ன வரையே தான். எப்படி ஒரு பாடல்கள் வந்து மேல்நாட்டு தத்துவ அறிஞர் சொன்னாருன்னு சொல்லிட்டு பெரிய குழப்பிட்டு மண்டை பிச்சுட்டு போறோட எளிமையா டக்குன்னு கொண்டு போய் அப்பா சொன்ன அம்மா சொன்ன பாடல பூத்துன்னு எப்படி எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார், அந்த மாதிரி ஆதித்ய குருஜி வந்து பார்த்தீங்கன்னா கணித முறைகளை மிக எளிமைப்படுத்துறாரு அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இதை விட அது பெஸ்டா அப்படின்னு. அப்ப அடிப்படை ஜோதிடம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கேபி தெரியாம நான் சொன்னேன்னா நீ ஒன்றும் தெரியாம நீ சொல்லலாங்களாம். கேபி சம்பந்தப்பட்ட விஷயமும் நான் பண்ணியிருக்கேன், அடிப்படை ஜோதிட விஷயமும் எனக்கு தெரியும். இதுல எது புரிஞ்சுக்கிட்டு அடிப்படை தான் கரெக்டா இருக்குன்னு அடிப்படை எடுத்துக்கிட்டேன். அடிப்படை சார்ந்த ஒரு விஷயம் ஜோதிடம் தான் மிக உன்னதமானது அப்படின்னு நான் சொல்லலை, மிக எளிமையா இருக்குன்னு சொல்ல வரேன். இப்ப கேபி ரொம்ப உயர்ந்தது, அது ரொம்ப மோசம் அப்படி சொல்லலை. கேபி உயர்ந்த கணிதம் சொல்றாங்க, நான் சொல்லவே, நானும் கேபி படிச்சிருக்கேன், ஆனா உயர்ந்ததுன்னு நான் சொல்லவே இல்லை. கேபி ஒரு கணிதம், ஒரு ஃபார்முலா ரைட் இருக்கட்டு. அடிப்படை ஜோதிட விஷயங்கள் பழையான பழமை முறை மெத்தட்ஸ் வந்து நல்லா இருக்கு. ஆனா எல்லாரும் எளிமையா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்கள், மக்களுக்கு பலன்களை புரிய வைக்கிறது, மற்ற பேர்த்துக்கு சொல்லி தரக்கூடிய விஷயம், மிக எளிமையா போகக்கூடிய கிரகங்களுடைய பலன்கள் தான் ரொம்ப அற்புதமா இருக்கு. பழமை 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 தான், புதுமை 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 தான். புதுமை கொஞ்சம் எப்பவுமே யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது இன்னொரு நூறு, இப்பதான் நூறு நூறு வருஷம் ஆகுதுன்னா ஒரு நூற்றம்பது வருஷங்கள், இரநூறு வருஷங்கள், முந்நூறு வருஷங்கள் போனவனா கேபி மெத்தேடு புரிஞ்சுக்கிற வாய்ப்பு வந்தால் வரலாம் எதிர்காலத்து. ஏன்னு கேட்டால் அது கமலஹாசன் படம் மாதிரி. கமலஹாசன் படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்தாருன்னா நாற்பது வருஷம் கழிச்சு தான் படம் படத்தையே புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். என்னைக்கு பொறுத்தவரை நான் பிடிச்ச வரையிலும் கேபி மெத்தேடு தவறுன்னு சொல்ல, கேபி மெத்தேடு புரியல, அடிப்படை மெத்தேடு புரியுது. கேபி நான் படிச்சிருக்கேன், ஆனா பலன் எளிமையாக கொண்டு போக முடியல. ஒருவேளை ஃபியூச்சர்ல இன்னொருத்தர் யாராவது தோன்றி அந்த கேபி இன்னும் எளிமை முறைப்படுத்தி இன்னும் நல்லா கொண்டு வரலாம், வந்த மக்களுக்கு இன்னும் புரியல, நிறைய பலன் சொல்லலாம். ஆனா இன்றைய காலகட்டத்துல கேபி இனிமே பரிமாண வளர்ச்சியில் வேணா வரலாம், எதிர்காலத்தை யாராவது கண்டுபிடிக்கலாம். இன்றைய பொறுத்தவரை என்ன வரையிலும் அது வந்து அடிப்படை ஜோதிடம் தான் மிக வெரி குட், மிக அற்புதமான விஷயம். கேபி சம்மான்ற விஷயம் புரியல, அது கமலஹாசன் படம் இன்னும் நூறு ஆண்டுகள் கழிச்சு அது பரிமாண வளர்ச்சி வேணாம், ஒரு நாள் நூற்றம்பது ஆண்டுகள் கழிச்சு நமக்கு அந்த மெத்தட் புரியல, ரொம்ப அட்வான்ஸா போகுது இல்லையா. அதனால நான் சொல்லக்கூடிய விஷயம் மிக எளிமையாக இருப்பதனால மக்களுக்கு எளிமையாக கொண்டு போகக்கூடிய பாரம்பரிய மிக சிறப்பு அப்படிங்கிற என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆதித்ய குருஜி அதான் வீடியோ போடுறங்கிற வார வாரங்கிற அதுவும் பார்க்கலாம், என்ன சொல்றேன்னு பார்க்கலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம காணொலிக்கு ஒரு ஒரு கருத்து சொல்லுங்க, உங்களுடைய கருத்து சொல்லுங்க. ஜோதிட அன்பர்கள், ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.